ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன எப்படி இருக்கிறீங்க? இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் சாப்பாடு இன்றைக்கி கொஞ்சம் மிச்சமாயிருச்சு. காலையில் டிஃபனுக்கு ஒன்றும் இல்லை. சரி, காலையில் இதை வந்து புளி சாதம் தாளிச்சிடலான்ட்டு. இதுக்கு வந்து பழைய சாப்பாட்டில் புளி புளி கொஞ்சம் ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு, இந்த சாப்பாட்டு அளவுக்கு கொஞ்சமாக புளி ஊற வச்சு பாருங்கள், நான் கரைச்சி வச்சுருக்கேன்.
பச்சை பச்சை புளி சாதம். ம்.
எடுத்து இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த தண்ணி புளி தண்ணி இதில் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு இதில் உப்பு போட்டு இதை நம்ம நல்லா பெசரிட்டு அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு காலையில் எந்திரிச்சதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த உப்பு புளியெல்லாம் இதில் நல்லா இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இவ்வளோ நல்லா சின்ன வெங்காயம், நிறைய சின்ன வெங்காயம் வெட்டிக்கணும். வரமிளகா கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக வெந்தயம் போட்டு கடுகு போட்டு கொஞ்சம் நல்லா எண்ணெய் நல்லா தாராளமாக விட்டு தாளித்து இந்த சாப்பாட்டையும் அதில் கொட்டி கிளறிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பழைய சாப்பாட்டில் புளி சாதம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
பச்சை புளி சாதம் பச்சை புளி சாதம் இதுதான் சூப்பராக.
இப்போ நான் காலையில் வந்து இப்போ நான் புளி ஊற்றிட்டு நான் காலையில் எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் புளி மட்டும் ஊற்றி வச்சிட்றேன். புளி இப்போ நல்லா கரைச்சி வச்சுருக்குறோம். இந்த புளியை வந்து இதில் சேர்த்தியாச்சு. அவ்வளோதாங்க. புளியை சேர்த்தி இப்படி நல்லா கலந்து வச்சிடணும். இது கூட கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். நம்மளுக்கு தோராயமாக எவ்வளோ உப்பு வேணும்னு தெரியுமில்லைங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுட்டு பத்தலைனா கூட
ஒரு அளவாக போட்டுக்கிட்டால் காலையில் அப்புறம் பத்தலைன்னா கூட சேர்த்திக்கலாம்.
பத்தலைனா கூட நம்ம காலையில் போட்டுக்கலாம்.
தூள் உப்பு போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. போட்டுட்டு இப்படி பெசரி அப்படியே குக்கரை மூடி வச்சிட வேண்டியதுதான். காலையில் இதை எப்படி தாளிக்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க.
ம்.
ஓகே பாருங்கள், இப்போ பழைய சாப்பாடு நல்லா புளி ஊற்றி ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதில் வந்து தே கடலெண்ணெய் ஊற்றி வெந்தயம் கடுகு போட்டு பொரிஞ்சிட்ருக்குது. வெங்காயம் வெட்டி வச்சுருக்குது. இப்போ இதை நம்ம தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இப்போ நம்ம அந்த சாப்பாட்டை போட்டுட்டு கிளறணும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பழைய சாப்பாடு இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும் பச்சை புளி சாதம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாட்டை சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துட்டு நல்லா திரட்டணும். திரட்டிட்டு காமிக்கிறேன் நான். பாருங்கள், சூப்பராக கலரியாச்சு. பச்சை புளியில் சாதம், பச்சை புளி ஊற்றின சாப்பாடு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அருமையாக வந்துருக்கு பாருங்கள். இல்லை இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பழைய சாப்பாடு இருந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு டைம், நல்லாயிருக்கும் காலையில் டிஃபனுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.